தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை, பரணி தீபங்க. சென்னையில் மழைனா மழை, அப்படி ஒரு மழை. ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு. மழை இன்னைக்கு ஃபுல்லாக பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. நான் மதிய நேரத்துலேயே இந்த விளக்கெல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். பட் ஈவினிங் தான் நான் வந்து பொட்டு வைக்கிறேன். இன்றைக்கி வெறும் பரணி தீபம் மட்டும்தான் நான் பூஜை ரூமில் ஏற்றிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் அன்பாக்சிங் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய நாளாகவே எனக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரி டெரக்கோட்டாவில் ஒரு உருளி வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதை எல்லாத்துலேயும் தேடி பார்த்துட்டு லாஸ்ட்டாக ஃப்ளிப்கார்ட்டில் அதை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வந்து பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. பட் இருந்தாலும் தீபம் வரட்டும் தீபம் வரட்டும், அப்போ நம்ம வந்து அந்த அழகாக கேண்டில் மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வச்சு பூலாம் போட்டு நம்ம ஏற்றலாம் அப்படின்ட்டு நான் இத்தனை நாள் அதை தள்ளி போட்டே வந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அதை உங்கள் முன்னாடி அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ரொம்ப சேஃபாக வந்துச்சுங்க உருளி. நேரில் பார்த்ததும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல நல்ல குவாலிட்டி, நல்ல கனமாக இருந்துச்சு. இந்த மல்டி கலர் டெரிகோட்டா வந்து எனக்கு பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் இன்னொரு வீடியோவில் தான் இதை பார்த்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ரைஸ் வந்து அரௌண்டு ஃபோர் நைன்டீன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ப்ராடக்ட்டை வந்து டேக் பண்ணுற ஸ்க்ரீன்லேயே இப்போ வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷன் இப்போ யூடியூப்பில் வந்துடுச்சு. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. ஏற்றி பார்த்தா வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஹாலில் இருந்த சென்டர் டேபிளில் இதை வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதை மாதிரி மினி விலாகு நம்ம சேனலில் போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.